ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சேரெல்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது ரூபாலையும் இருக்குது. இது எல்லாமே டெய்லி ஒர்க்கெலாம் அழகாக உடுத்தலாம். நீங்கள் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரில் ரன்னிங்கில் வந்துடும். ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இந்த ivory with red colour saree rate நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷனில் எல்லா சேரீக்குமே நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க.
நூற்றி எண்பத்தி ஒம்பது,
இந்த green with yellow colour saree rate இரநூத்தி பத்தொம்போது.
இரநூத்தி பத்தொம்பது,
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சி. இந்த மெரூன் வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் இந்த சேரீயோட ரேட்டு.
எண்பத்தி எட்டு.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு ரேட் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த light ivory with green colour நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த சேரீ ரேட்டு. க்ரீன் கலரில் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எடுத்தேன்.
எடுத்து ஃபோட்டோ எடுக்கவா? சரி சரி, நீங்கள் வைக்க தெரியும்.
இந்த உள்ளே மாட்ட முடியல, அதுக்கு தான்
ம்.
அப்படியே.
இந்த மெரூன் கலரில் குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஜிக்ஜாக் டிசைன் வந்திருக்கு. இரநூத்தி பத்தொம்போது இந்த சேரீயோட ரேட்டு. அதே நல்ல ஒரு கிரே வித் க்ரீன் சூப்பராக இருக்குது. நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் இந்த சேரீயோட ரேட்டு. இதே கிரே கலர்லேயே உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸும் வந்துடும்.
அதான் எடுக்கிறேன்ல, வேகப்படுறேன்னா
இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி பத்தொம்போது. இந்த ஒயிட் வித்து பிங்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி பத்தொம்போது. இதே பிங்க்கில் ப்ளைனாக வந்திருக்கு ப்ளவுஸு.
இது ஓட்டை கிடையாது சார், துண்ணு.
இந்த ஐவரி வித்து ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா கோலம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்தொம்போது. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைனு.
இதே கலர் இருக்கா, வேறு கலர் இருக்கா?
இந்த ரெட் கலரில் பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே. அதே டிசைன்லேயே மஸ்டர்ட் கலரு பிங்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்தொம்போது.
அந்த இந்த சேலை மாதிரி இருக்குல்ல, துணி சேலை மாதிரி.
நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்தொம்போது. மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழேயும் உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரேட்டு கம்மி உள்ள சேரீஸ் கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும்.
நூற்றி எண்பத்தி ஒம்பது.
ஏய், இங்கே பாரு, இது என்ன கலரு?
நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
இருக்கிற இருக்கிற பேப்பர் எடுக்காம. இது கருப்பு.